சொல்லி பேசுங்க. ஆமாம், பவன் சங்கர் ராஜா. ஓகே, வணக்கம் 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 நண்பர்களே. இன்றைக்கி வந்து இளைய தளபதி விஜய் தவெக கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களின் 51வது பிறந்த நாள் விழா. ஸோ இந்த 51வது பிறந்த நாள் விழாவில் அவர் எல்லாம் வல்ல இறைவனின் அருளால் சீரும் சிறப்புமாக வாழ வேண்டும். அது மட்டும் இல்லாமல் 2026இல் அவர் போட்டியிடுறாரு. கண்டிப்பாக வெற்றி பெறட்டும், ஓகேவா? நல்லது செய்யட்டும் மக்களுக்காக. ஸோ அப்படின்னு நம்ம பவன் சங்கர் ராஜா அவர் சார்பாக, நமது வருத்தப்படாத வரதா சங்கம் மீசை முன்னேற்ற கழகம் சார்பாகவும் நமது இளைய தளபதி விஜய் அவர்களுக்கு வாழ்த்துக்களை கூறி நன்றியுடன் விடைபெறுகிறோம் நண்பர்களே. சரிங்களா? ஓகே ஓகே பவன் சங்கர் சூப்பரா. பவி நல்லா சாப்பிடு அப்படின்றாரு கிங்கு. என்னது ஜெடி நான் பாவியா அப்படின்றாங்க. சைடு ஹாய் அப்படின்றாரு யுவன் சங்கர் ராஜா. சரி, ரிட்டனுக்கு ரொம்ப முக்கியம். சரி, ஃபியூச்சருக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்றாங்க நம்ம பவி. ஆமாம் ஆமாம். கீர்த்தி சிரிக்கிறாங்க. பவி இனிமேல் ஸ்பெஷல் க்ரையிங் இமோஜி போடாத பவி மா, ஓகே அப்படின்றாங்க நம்ம கிங்கு. கிங் ஆஃப் கிங்கு. ஆமாம், நம்ம எல்லாம் ஒரே குடும்பம் தான் அப்படின்றாரு பவன் சங்கர். ஓகே ஓகே பவன் சங்கர் ராஜா, மகிழ்ச்சி மகிழ்ச்சி. சரி அப்படின்றாங்க நம்ம பவி. ஸோ பவி என்னால் சிரிப்பை அடக்க முடியலை அப்படின்றாங்க நம்ம கீர்த்தி. அண்ணே உன்னை எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். புஷ்பா புருஷன். அண்ணே என்னை எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். புஷ்பா புருஷா, இது யாருப்பா அது புஷ்பா புருஷன்? வாப்பா வாப்பா புஷ்பா புருஷன், வணக்கம் வணக்கம். செல்லம் அப்படின்னு பார்க்குறாங்க நம்ம பவி. சாரி செல்லம் அப்படின்ட்டு ஹக் பண்ணுறாங்க நம்ம கீர்த்தி. உனக்கு என்னப்பா சங்கத்தை தொட்டு எடுத்து நீ திங்குற, நாங்கள் என்ன உனக்கு என்னப்பா சங்கத்தை துட்டு எடுத்து நீ திங்குற, நாங்கள் அப்படியா அப்படின்றாரு ஆர்மி. ஆமாம் ஆமாம், நீங்கள் அப்படி இல்லை, நான் சங்கத்தில் வர நிதியை வச்சு ஃபேமிலியை ரன் பண்ணிட்டுருக்கேன். சரி நான் வரேன், எனக்கு மட்டன் பிரியாணி வேணும், முக்கியமாக உருண்டை வேணும் கிங்கு தம்பி அப்படின்றாரு ஜெடி. கண்டிப்பாக நானும் வரேன் தம்பி. கீர்த்திமா முடியலை என்னால் அப்படின்றாரு புஷ்பா புருஷன். அடே புஷ்பா வீட்டுக்காரே, உன்னை பார்க்கல எனக்கு கடுப்பாகுது அப்படின்னு கோவப்படுறாங்க நம்ம பவி. கீர்த்தி சிஸ்டர் நீங்கள் ப்ளஸ் பவி உங்கள் ரெண்டு பேர் பாசம் சூப்பர் அப்படின்றாங்க நம்ம கிங்கு. கீர்த்தி சிஸ்டர் நீங்கள் பவி. ஆமாம், இளைய தளபதி இல்லை தலை தளபதி விஜய் இல்லையே, தளபதி இல்லை, தளபதி விஜய் தலை அப்படியா? Okay okay. யோ உன்னாலதான் எனக்கு பிரச்சனை அப்படின்றாங்க பவி. யார் பவி? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் உன்மேல் வச்ச பாசம் கிங்கு தம்பி அப்படின்றாங்க செடி. பவன் சங்கர் ராஜா ஆட்டு கொடுக்குறாரு. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. பாவி அப்படின்றாரு நம்ம புஷ்பா புருஷன். புஷ்பா புருஷன் தான் பாவின்றாரு பாருங்க. ஜெடி அண்ணா அப்படின்ட்டு ஆக்ட் பண்ணுறாங்க நம்ம கிங்கு. ஒரே வா கிங்கு தம்பி, வாரே வா கிங்கு தம்பி அப்படின்றாங்க ஜெடி. Super super. பவிமா ப்ளஸ் கீர்த்திமா அப்படின்னு is equal to என்னது? Is equal to நீயே சொல்று கிங்கு தம்பி. மீ is equal to நீயா? என்ன ஜெடி போயிட்ட கொண்ட. புஷ்பாவுக்கு முதல் புருஷன் யாரு பவி அப்படின்றாரு புஷ்பா புருஷன். ஜெடி அப்படின்னு முறை கொன்னுடுவேன் அப்படின்றாங்க. ஆமா கொன்னுடுவேன், இப்ப வாயே வராது பாருங்க. புஷ்பா புருஷா யாரு அப்படின்றாங்க. இன்னைக்கு தளபதிக்கு பர்த்டே. விளையாட்டுக்கு பேசி என்ன டென்ஷன் ஆகாதீங்க செடி அப்படின்றாங்க கீர்த்தி. உங்களுக்கு என்ன டென்ஷன் ஆகுது கீர்த்தி? இருக்கும் இருக்கும் கேளுங்க வரதுக்கிட்ட. ஆமா நான் தான் சொல்றேன். எல்லாம் அண்ணன் லைவ் வாட்சி, எல்லாரும் அண்ணன், எல்லாம் அண்ணன் லைவ் வாட்சி, எல்லாரும்.